ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை தான். சனிக்கிழமையோட ரொட்டீன் ஒர்க் தான். மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா எழுந்தோடனே வந்து முன்னாடி கூட்டி விட்டுட்டு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு விட்டு போயிடுறது. ஏன்னா நான் எழுந்திருக்கிறதே லேட்டாக தான் எழுந்திருப்பேன். அதையும் மீறி இன்னும் லேட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிரும். முன்னாடி வந்து கொஞ்சம் வாசக்கூட்டி ஒரு சின்னதாக கோலம் போட்டால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் டெய்லி இதை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் வந்து பண்ணுறது. நேற்று போட்ட கோலத்தோட அச்சே வந்து இன்னும் போகவே மாட்டேங்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கோலமாவு ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து கலர் கோலமாவு ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளோட நம்பர் வந்து ஹோம் பேஜில் வந்து கொடுத்துருக்குறேன், கால் பண்ணுங்கள். முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே தண்ணி தெளிச்சோன்னே கோலம் போடுறத விட கொஞ்சம் வந்து அதை காய விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா கோலம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். இப்போ பால் வந்து வந்துருச்சு. பாலை வாங்கி ஒரு காஃபி போட்டு குடித்ததுக்கப்புறம் தான் மீதி ஒர்க்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சாப்பாட்டுக்கு அரிசி வந்து ஊற வச்சாச்சு. இன்றைக்கி என்ன வந்து சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா தழை இருக்குது. புதினா தழை அதனால் வந்து சட்னி அரைச்சிட்டு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி தக்காளி ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் வந்து முறுக்கு போட்டு வச்சது வந்து இருக்குது 2 டப்பா. அதனால் வந்து அதை கடிச்சிட்டு அப்படியே வந்து சாப்பிட்றலாம். பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நானும் எங்கள் பொண்ணும் ஒரு முடிவு பண்ணி ஒரு பிளான் போட்டு வச்சுருக்குறோம். என்னென்ன ஒர்க்கை வந்து ஆளுக்கு பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு. நான் வந்து கிச்சன் ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் கழுவிடுறேன். எங்கள் பொண்ணுகிட்ட வந்து கூட்டுற ஒர்க்கை விட்டாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நீ வீட்டை கூட்டி தொடச்சி விட்ரு பாப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவும் ஒவ்வொரு அப்படியே க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் அப்படியே மெதுவாக பார்த்துட்டு இருந்தேன் அப்படியே. ஏன்னா இப்போ சொன்னால் தான் மத்தியானத்துக்குள்ளாரையாவது முடிப்பா அப்படியே, அதுக்காக தான். இப்போ நான் வந்து பொரியலை தனியாக வந்து ஃபஸ்ட்டு முட்டைக்கோசு தனியாக வேக வச்சு எடுத்துக்குவேன். வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வெங்காயம் தக்காளி வெங்காயம் வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அப்படியே தாளிச்சு விட்டுட்டு தேங்காய் போட்டு இறக்கிக்கிறதா. சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. எங்கள் பாப்பாவும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் நீட்டாக ஒவ்வொன்றையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டே இருக்கிற. அப்படியே வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு தொடச்சி விட்றது மட்டும்தான் எங்கள் பாப்பாவுக்கு ஒர்க்கு. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்னும் ரசம் மட்டும் வைக்கணும். ரசத்தை வச்சுட்டு பாத்திரத்தை கழுவிட்டேன் அப்படின்னா என்னோடய வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்குக்கு வந்து போயிடலாம். சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கொஞ்சம் புது அரிசியாக இருக்குது, சாப்பாடே ஆக மாட்டேங்குது. ஒன்று ஒன்று இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அடி பிடிச்சிருது. நம்ம வந்து இதில் வந்து வடிக்கலாம், வடித்தா டைமிங் அதிகமாகும். அதுவும் இல்லாமல் அந்த வடிக்கிற சாப்பாடு வந்து அதிகமாக பிடிக்கிறதில்ல. குக்கர் சாப்பாடே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியாச்சு. முறுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் போட்டிருக்குது. 2 டேஸ் ஆச்சு. நீங்கள் வந்து முறுக்கோட வீடியோ வேணும் அப்படின்னு நம்மளோட சேனலில் கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு ரெடி ஆகிட்டு ஸ்டிச் பண்ண வந்தாச்சு. ஸ்டிச்சிங் ரூம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண உக்காந்தாச்சு. யாருக்காவது ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து நம்மளோட நம்பர் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்குறோம். நம்மளோட ஸ்டிச்சிங்க்குன்னு தனியாக சேனல் இருக்குது, ஹீரா ஃபேஷன் டிசைனர்னு. யாருக்காவது யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து நான் ஒரு 4 மணி 5 மணி வரையுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இடையில வந்து லன்ச் டைம் வந்து 1 ஹவர் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் ஒரு 7 மணி வரையும் ஸ்டிச் பண்ண.